காட்டுத்தீ பெரும்பாலும் இந்த வனப்பகுதியில் இந்த காட்டுத்தீ ஏற்படுறது மிகவும் இயற்கையான ஒரு விஷயம் தாங்க. இதை இயற்கையாக அமைகிற அந்த மின்னல் வெட்டுனாலையும் இந்த மனிதனால் செய்யப்படுற எதிர்பாராத செய்யப்படுற இந்த தவறுனாலையும் இந்த காட்டுத்தீ மிகவும் பரவ ஆரம்பிக்குது. அப்படி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆஸ்திரேலியா நாட்டில் மிகப்பெரிய ஒரு பத்தொன்பது மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு ஒரு காடுகள் பகுதி அழிந்து போன ஒரு விஷயம் மிகவும் ஒரு பரபரப்பான விஷயமா பார்க்கப்படுதுங்க. அதில் சுமார் ஆறாயிரம் மரங்களும் பில்டிங்கும் அது சேதமடைஞ்சு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது அந்த காலகட்டத்தில். இயற்கையாக உருவாகிற அந்த காட்டுத்தீ வந்து மனிதனால் அணைக்கப்படுவது இந்த ஹெலிகாப்டர் மூலமாகவும் ஃபயர் ஃபிளேட்டர் மூலமாகவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அணைச்சிட்டு வராங்க. ஆனால் எதிர்காலத்தில் யூஎஃப்ஓ போன்ற மாதிரியான ஒரு செயற்கையான ஒரு பொருள் டிவைஸை வந்து சவுண்ட் டிவைஸ் என்று அழைக்கப்படும் இந்த டிவைஸை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க இந்த ஆஸ்திரேலியா விஞ்ஞானிகள். இந்த சவுண்ட் டிவைஸ் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த காட்டுத்தீ எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த காட்டுத்தீக்கு மேலே போய் பறந்து லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டு, அதாவது முப்பதுலேருந்து அறுபதுல வரைக்கும் இந்த லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டில் காற்றில் இருக்கிற அந்த மூலக்கூறுகளை விலக்கி வைக்கிறதுனால இதனால கிடைக்கிற அந்த ஆக்சிஜன் கிடைக்காதனால இந்த காட்டுத்தீ வந்து மெல்ல மெல்ல அணைய ஆரம்பிக்குங்க. இதுதான் வந்து இந்த டெக்னாலஜியோட ஒரு புதிய கண்டுபிடிப்பாக பார்க்கப்படுது. இந்த டெக்னாலஜி எதிர்காலத்தில் வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த விஞ்ஞானிகளால் சொல்லப்படுது.